அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரிய கணக்கு, இரண்டாம் பருவம், இயல் ஒன்று, மூன்றால் வகுபடும் தன்மைக்கான விதியும் எடுத்துக்காட்டு கணக்கும் பார்க்க போகிறோம். இப்போ விதி என்ன? மூன்றால் வகுபடும் அப்படின்னா ஒரு கொடுக்கப்பட்ட நம்பர் மூணால் வகுக்க முடியுமா மீதியின்றி அப்படின்னா அதுக்கு என்ன விதி செய்ய போகிறோம் அப்படின்னா, இலக்கங்களின் கூடுதல், ஓர் எண்ணின் கொடுக்கப்பட்ட எண் அதனுடைய இலக்கங்களை என்ன செய்யணும்? கூட்டணும். ஓர் எண்ணின் இலக்கங்களின் கூடுதல், கொடுக்கப்பட்ட நம்பரோட இலக்கங்களை கூட்டுறோம், அது மூணால் வகுப்பட்டால், இலக்கங்களின் கூடுதல் மூன்றால் வகுப்பட்டால் மூன்றால் வகுப்பட்டால் அந்த எண் மூணால் வகுபடும். மூன்றால் வகுப்பட்டால் அந்த எண் என்ன ஆகுது? மூணால வகுக்கலாம். மூணால் வகுப்பட்டால் அந்த எண் மூன்றால் வகுபடும். அந்த எண், கொடுக்கப்பட்ட எண் மூன்றால் வகுபடும் அப்படிங்கிறதான் விதியாகும். மூன்றால் வகுபடும். இதுக்கு எடுத்துக்காட்டு கணக்கு வழியாக இது நம்ம பார்க்க போகிறோம். இலக்கங்களை கூட்டணும். இப்போ கொடுக்கப்பட்ட நம்பர் பாருங்க, ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம், ஆறு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இருபத்தொன்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. இது மூணால வகுக்க வகுப்படுமா மீதியின்றி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப நம்ம என்ன பண்ணுறோம்? இலக்கங்களை கூட்டுறோம். ஆறு ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் நான்கு ப்ளஸ் மூன்று ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஒன்று. இதை கூட்டினா என்ன வருதுன்னு பாருங்க. ஆரஞ்சு பதினொன்று பதினஞ்சு பதினெட்டு இருபது இருபத்தி ஒன்று. இந்த இருபத்தொன்னையுமே நம்ம என்ன செய்யலாம்? ரெண்டு ப்ளஸ் ஒன்று கூட்டினோம்னா மூன்று. இலக்கங்களை கூட்டினோம் மூன்று. மூன்று என்பது மூன்றால் வகுபடும். மீதி வந்து எவ்வளோ வருது? ஜீ ஜீரோ. அப்போ இந்த எண் பொறுத்த வரைக்கும் மூன்றால் வகுபடும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மூன்று அடுத்தடுத்த எண்களின் கூடுதலானது, அதாவது வரிசையாக மூணு நம்பரை எழுதுகிறோம். அந்த மூணு நம்பரோட கூட்டினால், இலக்கங்களை கூட்டினால் அந்த எண் கண்டிப்பாக மூன்றால் வகுபடும். எந்த எண்ணை எடுத்துக்கிட்டாலும் சரி, வரிசையாக மூணு நம்பரை எடுத்து நம்ம கூட்டினோம்னா இலக்கங்களை அந்த எண் கண்டிப்பாக மூன்றால் வகுபடும். அதுக்கு எடுத்துக்காட்டு கணக்கு கொடுத்துருக்கேன். முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தைந்து, இதை மூணையும் கூட்டினால் வரக்கூடிய விடை என்ன வருதுன்னு பார்த்தோம்னா அது மூன்றால் மீதியின்றி வகுபடும். இப்போ பாருங்க, கூட்டுங்க. நாலு மூணு ஏழு அஞ்சோ பனிரெண்டு, மீதி ஒன்று, ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று பத்து, இப்போ நூற்றி ரெண்டுன்னு வருது. நூற்றி ரெண்டு என்பது மூன்றால் வகுபடும். இப்போ இதையுமே இன்னும் ஷார்ட்கட்டில் போட்டால் ஒன்று ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் இரண்டு கூட்டினா என்ன வந்துடும்? மூணு. மூணு மூணால் வகுக்கலாம். மூணு மூணு வகுத்தா ஒன்று, மீதி வந்து என்னது? பூஜ்ஜியம். அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்கேன்? வரிசையாக இல்லை மூன்று எண்களை எடுத்துக்கிட்டோம்னா அந்த இலக்கங்களை கூட்டினால் அது அந்த எண் நிச்சயமாக மூன்றால் வகுபடும். புரிஞ்சுங்களா?